வணக்கம் ஐயா. ஏனாதி கிராமம். இங்கே வந்து ராமத்தோருங்கிற ஒரு சித்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு வரட்டாட்டில் ஒரு 3 சிவன் வந்து பால் கேட்டது. ஐயா அவர் பால் குடியா குடிக்கிற தாகமாக இருக்குன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்லிருக்காரு, என்ன நீ கிறுக்காயா வரட்டாட்டில் போய் பால் கேட்குறான்னு சொல்லிட்டு, ஏய் செம்பை பிடிச்சி போய் பிடிச்சி வாப்பான் இருக்காப்புல. அப்போ அவர் போய் அது போய் சொல்லிட்டு தொந்தரவு தாங்க முடியலன்னு போய் பீச்சிருக்காரு. பால் வந்துருச்சு செம்பு நிறையா. அப்போ சாப்பிட்டுட்டு உங்க நாக்க நீட்டுன்னு சொல்லிட்டு நாக்க நீட்டு சொல்லி சூலாதத்தில் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இந்த பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அங்கேருந்து ஒரு பொம்பளை வந்து வந்திருக்கு. அதோட மறைஞ்சு போயிடுறாரு. போன உடனே இவருக்கு வந்து அப்படி கொஞ்சம் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அடுத்தாப்புல இவர் வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. குறி சொல்ல ஆரம்பிச்சாருன்னா இப்போ முதுகுக்கு அப்போ அந்த காலத்துல 80 வருஷத்துக்கு முன்னாடி ரோடுலாம் இல்லை, நடந்து தான் போகணும். அப்போ அவர்கிட்ட ஏதாவது கொடுத்து அதை வாங்கிட்டு வாங்க சொல்லிட்டு மண் அள்ளி கொடுக்குறது, கல் எடுத்து கொடுக்குறது, இப்படி எடுத்து கொடுத்து ஏதாவது வாங்கிட்டு வாங்குறது. அங்கே இடையிட்டலாம் அவுத்து பார்க்கக்கூடாது, அங்கே போய் தான் அவுத்து பார்க்கணும்னு சொல்றது. அப்படி போகும்போது அது காசு ஆயிடுறது. ரெண்டாவது ஊர்ல இருந்து அங்கே ஒரு அடங்கு விட்டுருக்காரு. அந்த அங்கே ஒரு சிவன் ஆஞ்சநேயர் கோயில் அடங்கு விட்டுருக்காரு. அப்போ ஒரு ஆஞ்சநேயர் அருள் வந்துடுது. ஆஞ்சநேயர் அருள் வந்த உடனே குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. குறி சொல்ல ஆரம்பிச்சாருந்தா மதுரையிலேருந்து குறி பார்க்க வர்றாண்டா அவங்க குறியை ஒரு வர்றதுக்கு முன்னாடி சொல்லி முடிச்சிடாரு. இந்த மாதிரி ஒருத்தர் வர்றாங்க, அவனுக்கு வந்து குறி சொல்லணும், அவங்க குடும்பம் சொல்லுவாங்க இப்படி, அவன் பார்க்க காக்கா வைக்காம அவன் வர்றதுக்கு முன்னாடி அவன் குறி அந்த ஆளுடைய குறியை பூரா சொல்லி முடிச்சிடுறது. தகவல் சொல்லிடுறது. அவங்க வந்து கேட்க வரும்போது உங்க குறி சொல்லியாச்சு சொல்லிடுறாரு.